ஹலோ நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது உங்கள் Mr.Basky YouTube channel. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்மளோட நண்பரோட கல்யாணம் ஒன்று. மணி இங்கேயே வந்து 11 ஆச்சு. இங்கேருந்து thiruvaiyaru போகணுங்க. thiruvaiyaruல தான் கல்யாணம். அதான் கிளம்பிட்டுருக்கோம். கிளம்பி ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம். நானும் என் மனைவி தான் போகிறோம், ரெண்டு பேரும் போகிறோம். போயிட்டு அங்கே இருக்கிற கோயிலெலாம் ரெண்டு கோயில் இருக்குது, அங்கேயும் போயிட்டு வீடியோ எடுத்து போடலான்ட்டு போகிறோம். போகும்போது அந்த வயல்வெளிலாம் பார்க்க சூப்பராக இருக்கும். அதான் அப்படியே வீடியோ எடுத்து போட்டு விடேன் பாருங்கள். ஓகே, நம்ம வந்து போயிட்டு பேசுகிறேன் உங்களுக்கு. மண்டபமே அப்படியே வந்து ஃப்ரீயாக இருக்குது பார்த்தீங்களா. நாங்கள் வந்து இப்போ கரெக்டாக 12:15 தான் வந்து கல்யாணத்துக்குள்ளே என்ட்ராகணும். அந்தளவுக்கு லேட்டாகிடுச்சு. அப்படியே வந்து நண்பரை பார்த்து அவருக்கு வாழ்த்தெல்லாம் சொல்லிவிட்டு அப்படியே நம்ம சாப்பிட வந்துட்டோம். சாப்பாடு வந்து வச்சுட்டு போனாங்க. அதுக்கு பக்கத்துலேயே அந்த சாப்பாடு மேலேயே வந்து ஒரு பொடி மாரி போட்டாங்க. என்னென்ன இது, இட்லி பொடியா இல்லை வந்து பெருங்காய பொடியாண்ணே அப்படின்னு கேட்டதுக்கு, பருப்பு பொடிப்பா அது, பருப்பு பொடியும் கொஞ்சம் நெய்யும் ஊற்றுனாங்க. பக்கத்துலேயே குலோப் ஜாம் இருக்குது பாருங்கள். தயிர் பச்சடி, அப்புறம் வந்து நல்லா கூட்டெல்லாம் 4-5 கூட்டு, இது நிறையா இருந்திருக்கு. நாங்கள் போனது லேட்டு, இது கிடச்சது பெரிய விஷயம் அப்படின்ட்டு அப்படியே சாப்பிட்டுட்டே இருந்தோம். சாம்பார் செம்மையாக இருந்துச்சு. சைவம் தான் போட்டாங்க. சாப்பாடு சூப்பராக இருந்துச்சுங்க. அப்படியே சாப்பிட்டு வெளில வந்தோம். என் ஒய்ஃபுகிட்ட 2 பை கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. அதில் தேங்காய் அதெல்லாம் வச்சு கொடுத்துருந்தாங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலையும் பார்த்து வந்துடலாம் வாங்க.
நம்ம கோயிலுக்குள்ளே வந்தப்போ பார்த்திங்கன்னா நட சாத்திட்டாங்க. 1 மணி ஆயிடுச்சுல, அதனால் நட சாத்திட்டாங்க. சரி நம்ம அப்படியே அவுட்டரில் இருக்கிறத அப்படியே பார்த்துட்டு போகலான்ட்டு அப்படியே உள்ளே வந்தோம். நெல்லெல்லாம் வந்து காய போட்டிருந்தாங்க. பார்த்திங்கன்னா வந்து கோயிலுக்கு வந்து டொனேஷன் பண்ணதா இல்லை எப்படி என்னன்னு தெரில. களத்தில் வந்து காஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. சரி நம்ம அப்படியே போயிட்டு அந்த ஆர்ச்சி மாதிரி ஒன்று போட்டுருக்கு பார்த்தீங்களா, அதுக்குள்ளெல்லாம் வந்து நிறையா மாடுகள்லாம் இருக்கும். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த திதி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, இந்த பச்சரிசி, காய்கறி, இந்த மாதிரி கீரை வகை இதெல்லாம் வந்து அந்த மாடுகளுக்கு கொடுக்கறதுக்காக தான் வந்து அந்த மாடெல்லாம் நிறையா வளர்ப்பாங்க. அந்த ஆர்ச்சை ஒட்டியே வந்து ஒரு கொட்டாய் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இந்த கோயில் யானை வந்து அதில் இருக்குது. அதுக்கு வந்து நல்லா ஒரு சேஃப்டியாக பாதுகாப்பாக தான் வந்து கேட்டெலாம் போட்டு நல்லா ஒரு சேஃப்டியாக வச்சுருக்காங்க.
பாக்குது ஏதாச்சும் பார்க்குறது.
அதை அப்படியே பார்த்துட்டு இருந்துச்சு நான் வீடியோ எடுக்கிறது, அதை ஏன் நம்ம டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்ட்டு அப்படியே வெளில வந்துட்டேன்.
பெருசுங்க இந்த கோயில், thiruvaiyaru கோயில் வந்து
பாருங்கள், அந்த கோயிலில் வந்து அந்த இடம் வந்து நல்லா ஒரு தாராளமாக இருக்குது பார்த்தீங்களா, நல்லா பரப்பளவு நல்லா அதிகமாக இருக்கும்.
ஃபேமஸாக இருக்கும்.
அந்த கோயில் அவுட்லையுமே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கோயிலெலாம் கட்டி அதுலேயும் வந்து கும்பாபிஷேகம்லாம் பண்ணியிருக்காங்க.
இதெல்லாம் இப்போ
இப்போ தான் ரீசெண்டாக பண்ணியிருக்காங்க, ஒரு 3ஆம் தேதி, இந்த மாதம் 3ஆம் தேதி பண்ணியிருக்காங்க.
மாட்டுக்கு ஒரு அம்மா வந்து கும்பிட்றாங்க.
ஓகே, நம்ம அந்த ஆர்ச்சுக்குள்ளே வந்தாச்சு. இதுக்குள்ளே அந்த மாடெல்லாம் நிறையா நிற்கும். அந்த ஒரு அம்மா கூட வந்து அந்த சாமியை அந்த மாடை வந்து ஏதோ தீனி கொடுத்துட்டு அதை தொட்டு கும்பிட்றாங்க.
எல்லாம் தீனியெல்லாம் கொடுக்குறவங்க வந்து இங்கே வந்து கொடுத்துட்டு
இந்த மாதிரி திதி கொடுக்குறவங்களாம் இங்கே வந்து கொடுத்துக்கலாம்.
மாட்டுக்கு.
அதுக்கு தான் அந்த மாடெல்லாம் இங்கே வளர்த்துருப்பாங்க. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா அந்த தோப்பு மாதிரி ஒரு தென்னந்தோப்பு வந்து ஃபுல்லாக அது வரைக்கும் தென்னந்தோப்பாக இருக்கும். இந்த கோயிலுக்கு உள்ள இடம் தான் அது. அப்படியே பார்த்திங்கன்னா அந்த 2 டயர் வண்டி இதெல்லாம் நிற்கிது.
பாருங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் கல்யாணத்துக்கு வந்துட்டு அப்படியே வந்துட்டோம்.
அப்படியே பார்த்துட்டு வெளியில் போயிடலாம். அப்படியே வெயில் செம்ம வெயிலுங்க. 1 மணிக்கு வந்தோம், செம்ம வெயிலாக இருந்துச்சு.
ஆனால் நடை சாத்திட்டாங்க.
அப்படியே கூசுது கண், அப்படியே பார்க்க முடியல, அந்த அளவுக்கு வெயில் அடிச்சிச்சு.
வெளில
அது கீழே வேறு அது வந்து தளம் போட்டிருக்காங்களா தரையை, இந்த கல் போட்டது எதுக்கும் காலில் நடக்க முடியல, வெறுங்காலால் அந்த அளவுக்கு இருக்குது.
சுத்தமாக தெரியாது. லேட்டாகிடுச்சு கல்யாணம். ஒரு
கும்பாபிஷேகம் பார்க்க வந்தப்போ தான் வர முடியாமல் போச்சு, தெரியாமல் போச்சு. இல்லைன்னா வந்துருந்துருக்கலாம், வந்து அப்போ வந்து நம்ம வீடியோ எடுத்துருக்கலாம்.
கூட்டமாக உட்காந்துருச்சு. அப்போ பறக்கும்போது எடுக்க முடியல. சூப்பராக இருந்திருக்கும் எடுத்துருந்தாங்க.
ஓகே,
விழுவ மரத்தை பாருங்க, விழுவ மரத்தை காயெல்லாம் காய்ச்சிட்டு
இது என்னன்னு தெரியல, இதில் மாதுளை இது பேர் என்ன விலாங்கா மாதிரியே இருக்குங்க. அது என்னன்னு தெரில, விலாங்காயா என்னன்னு தெரில. அதுக்கு ஒரு சின்ன 2-3 சொருவுகளில் போட்டு அப்படியே வச்சுருக்காங்க கொஞ்சம் சேஃப்டியாக.
சொருவில் போட்டு அதை அப்படியே இது தனியாக வச்சுருக்காங்க சேஃப்டிக்கு.
தண்ணி கிண்ணி ஊற்றுறதுக்காக அந்த இடத்துல மட்டும் கல் பதிக்கலை, அப்படியே வச்சுருக்காங்க.
அந்த ஒரு அம்மா அதை விட்டுட்டு கல் போட்டாங்க கீழே.
பாக்கி எங்கே பார்த்தாலும் வந்து கல் போட்டு பள பளன்னு இருக்குது.
கேணி இது,
அந்த அளவுக்கு அடிக்கிற வெயிலுக்கு கால் வைக்க முடியல.
கேணி.
இது வந்து பழைய காலத்து கேணிங்க. இது வந்து அந்த காலத்தில் கேணி. ஆனால் தண்ணி மேலேயே கிடக்குது, தண்ணி மேலேயே கிடந்துச்சு.
அந்த காலத்தில் வந்து ராஜா
அதில் வந்து சேஃப்டிக்கு நல்லா அந்த வலை மாதிரி கட்டி அழகாக போட்டு வச்சுருக்காங்க.
சேஃப்டிக்காண்டி மேலே ஜாலி போட்டுருக்காங்க.
ஓகே தான் அது. ஓகே, நம்ம அவ்வளோதான். அப்படியே நம்ம வந்து நடையெல்லாம் சாத்திட்டாங்க. அதனால் நம்ம வந்து உள்ளே போக முடியாது. அப்படியே வெளியில் நின்று பார்த்துட்டு போகலான்ட்டு அப்படியே திரும்பியாச்சு.
இந்த தூண்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தூணை தாண்டி கொஞ்சம் தூரம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தெப்ப குளம் இருக்குது.
வெயில் செம்ம
அந்த தெப்ப குளத்துக்கு போயிட்டு வரலான்ட்டு அப்படியே போனோம்.
நடந்து
அதை பார்த்தீங்கன்னா அந்த மேட்டெலாம் போட்டிருந்தாங்க. அந்த கால் சுடும் அந்த வெயில் நேரத்தில், அதனால் வந்து மேட்டு போட்டிருந்தாங்க. இங்கே ஒரு விநாயகர் கோயில் இருக்குது அந்த இடத்துக்கிட்டே, அந்த தெப்ப குளத்துக்கிட்டே.
அது
அதுலேயுமே வந்து கும்பாபிஷேகம் எல்லாமே ஒன்று ஒரே இதாக பண்ணியிருக்காங்க.
அப்படியே
அந்த கட்டையெல்லாம் இன்னும் அவுக்காம கூட வச்சுருக்காங்க பாருங்கள். இதுதான் தெப்ப குளம், அதில் பேர் போட்டிருக்கு பாருங்கள்.
சூரிய புஷ்ப கரண்டி
அந்த தெப்ப குளத்துல வந்து உள்ளேயும் ஒரு அந்த தண்ணிக்குள்ளேயும் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அதுலேயும் வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அந்த போட்ட பலகையெல்லாம் அப்படியே இருக்குது பாருங்க. நடந்து போகிறதுக்கான அது பலகையெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஓகே, அப்படியே அதையும் பார்த்துட்டு அப்படியே போகலாம்.
இதில் வந்து நடப்பாதைக்கு.
இதில் வந்து லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க, பேர், அமௌண்ட்டு, யார் யார் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, அன்னதானம் பண்ணுறாங்களா அவங்களோட பேர் எல்லாமே எழுதிருக்குங்க. அமௌண்ட்டும் போட்டிருக்காங்க, யார் யார் அன்னதானம் பண்ணவங்க பேரையும் எழுதிருக்காங்க. அப்படியே கிளம்ப வேண்டியதாங்க. வெயிலுக்காண்டி தான் அந்த கண்ணாடி போட்டிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. வெயில் கண்ணை கூசுது, கூலிங்காக வேறு ஒன்றும் இல்லை. அப்படியே போவோம். செம்ம வெயில். இப்போ இங்கேருந்து நம்ம ஊருக்கு போகிறதுக்குள்ளே அவ்வளோதான், போதும் போதும்னு ஆயிரும். போக வேண்டியதான். நட சாத்த போகிறாங்க. இதையும் மெயின் டோர். திருவையாத்துக்கு நிறையாட்டி வந்திருக்கேன். இப்போ அந்த கும்பாபிஷேகம் நடந்தது தெரியாமல் போச்சு. இப்போ வந்து பார்த்தோன்னா தான் தெரியுது கும்பாபிஷேகம் பண்ணியிருக்குது. இதுக்கு முன்னாடி தெரில நம்மளுக்கு, யாரும் கும்பாபிஷேகம் சொன்னதை சொல்லலை. அப்படியே கிளம்ப வேண்டியதாங்க. வெளில வந்தாச்சு, கோயிலுக்கு வெளில. அப்படியே போக வேண்டியதான். வெயிலை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஐயோ அப்பா, இந்த அம்மா நானும் கீழே விழுந்துருப்பாங்க. பார்த்து பொறுமையாக வரணும். அப்படியே வந்து வெளில போயிருவோம் ஐயா, இதில் போயிடுவோம். சரி ஓகே நண்பா, அப்படியே கிளம்ப வேண்டியதான் வீட்டுக்கு.